அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி சம்பந்தமாகவும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாகவும் அரசாங்கம் வெளியிடக்கூடிய பல முக்கியமான அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, படித்த படித்து முடிச்சு சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு தான் நம்ம வந்து வேலைவாய்ப்புகளை அதிகமாக நம்ம வந்து எங்கெல்லாம் இருக்கோம், நம்ம கவர்மெண்ட்டு தான் மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ப்ரைவேட்டில் நிறையா வேலைவாய்ப்புகள் இருக்குது, நம்ம அதை அப்லோட் பண்ணுறதில்ல. நம்ம கவர்மெண்ட்டில் வெளியிடக்கூடிய வேலைவாய்ப்புகளையும் வேலைவாய்ப்புகளுக்கு வேலைவாய்ப்புகளுக்காக உள்ள அந்த பாடங்களையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வாரம் வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு நம்மளுடைய கிரேட்டர் சென்னை சென்னை அதிலேருந்து வெளியான அறிவிப்பு. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் மட்டும்தான் இதுங்க அப்ளை பண்ண முடியும். சென்னை பள்ளிகளில் படித்த அந்த மாணவ மாணவிகளுடைய ஃபியூச்சர் என்ன பண்ணுறாங்க கன்சிடர் பண்ணி என்சிவிடி சான்றிதழுடன் கூடிய தொழிற்பயிற்சி வழங்கப்படுது அவங்களுக்கு முற்றிலுமே இலவசமாக. அதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு விதமான கோர்ஸ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்து கணினி இயக்குனர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அந்த கோர்ஸு. அதுக்கு ஒரு ப அதுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து ஒரு வருஷம், நாற்பத்தெட்டு பேர் தான் சேர முடியும். பதின பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா PLUMBER, அதுக்கு ஒரு வருஷம் ட்ரைனிங்கு, அதே மாதிரி எண்ணிக்கை வந்து நாற்பத்தெட்டு தான், எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா FITTER, ரெண்டு வருஷம் ட்ரைனிங்கு, டுவெண்ட்டி சீட் தான் மொத்தமே, டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்து மோட்டார் மெக்கானிக் வெஹிக்கிள் அது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ட்ரைனிங்கு, மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தான் அதுக்கு மொத்த எண்ணிக்கை, பத்தாம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மின் பணியாளர் ELECTRICIAN, ரெண்டு வருஷம் கோர்ஸ், ரெண்டு வருஷம் அது மொத்தம் பீரியடு, டுவெண்ட்டி தான் சேர முடியும், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்து எலக்ட்ரானிக் மெக்கானிக்கு ரெண்டு வருஷம் ட்ரைனிங் பீரியடு, இருபத்தி நாலு பேர் தான் சேர முடியும், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. ஸோ நூற்றி எண்பத்தி நாலு மொத்தமே நூற்றி எண்பத்தி நாலு நபர்களுக்கு தான் முடியும். இது யாருக்குன்னா சென்னை பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஊழியர்களுடைய குழந்தைகளுக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னுரிமை அளிக்கிறாங்க. அதுக்கு பிறகு காலியான யாரும் சேர வேக்கண்ட் இருந்துச்சுன்னா அதை சென்னை மாவட்டத்தில் உள்ள பிற பள்ளிகளில் படித்த ஏழை எளிய மாணவர்களுக்கும் அந்த விதிப்படி அவங்க சேர்க்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் வந்து பதினாலுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் யார் வேணால் சேர்ந்துக்கிறலாம். பெண்களுக்கு வயது வரம்பு கிடையாது. இது என்ன ஒரு முக்கியமான சிறப்பு அம்சம்னா, இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாக ட்ரைனிங்கு. இதை வரக்கூடிய பயிற்சி முடிக்கிற முடிக்கிறவங்களுக்கு அவங்களுடைய தகுதியில் பொறுத்து மாதம் பத்தாயிரத்தி ஐநூறு வரை சம்பளத்துடன் கூடிய பயிற்சியும் வழங்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய தமிழக அரசாங்கத்தினுடைய விலையில்லா நலத்திட்டங்களான அவங்க uniform, bus pass, books, drawing instrument, அப்புறம் வந்து ஷூஸு, சைக்கிள்ஸு, அப்புறம் வந்து morning evening snacks, biscuit, lunch, அவங்க பயிற்சி பெறக்கூடிய காலங்களில் எழுநூற்றி எண்பது ரூபா பயிற்சி ஸ்டைஃபண்டாக வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் என்ன அப்படின்னா, படிக்க வறுமையின் காரணமாக மேற்கொண்டு படிக்க முடியாமல் இன்றைக்கி இருக்கிறவங்க, இல்லை ஏதாவது ஒரு டிகிரிக்கு படிக்க முடியலை அப்படிங்கிறவங்க, இந்த மாதிரி கோர்ஸ் முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ELECTRICIAN இந்த இந்த எல்லா கோர்ஸுமே டிஎன்பிஎஸ்சியில் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நம்ம லான்ச் பண்ண ஜேடிஓவில் I T I fitter, I T I motor mechanical, I T I plumber அப்படின்னு நிறையா கோர்ஸ் இருக்குது. எக்ஸாம், அதுக்கு முன்னாடி எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனால் தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். சென்னையில் உள்ள தயவுசெய்து நண்பர்கள் இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க மூலமாக யாருக்காவது போகட்டும். ஃப்ரீ ட்ரைனிங் தான், ஒரு ரூபா கூட செலவு இல்லை. அதனால் கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். அவங்க அனுப்புங்க. இதுக்கான அந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா W W Chennai corporation dot G O V dot இன்லேருந்து எடுத்துக்கிறலாம். பதிவிறக்கம் பண்ணி முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட்டுக்குள்ளே அனுப்பிச்சா போதும். இதுதான் வந்து அந்த அந்த அட்ரஸ்ஸு. ஸோ யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணணுமோ அவங்க வந்து இப்போ அப்ளை பண்ணிக்கோங்க. சென்னையில் வாழ சென்னையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக யாருக்காவது ஒரு ஆளுக்கு போச்சுன்னா அவன் தெரியும் உங்களுக்கு. இப்போ இப்போ தான் டென்த்து ரிசல்ட் வந்திருக்கு, ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு, மேற்கொண்டு படிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து முழுவதும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு போய் அவங்க அதில் பயன்பெற்றாலும் நமக்கு நல்லது தான். ஸோ நீங்கள் லைக் பண்ணணும், நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்டதில்லை. எப்பயுமே இந்த போடக்கூடிய வீடியோவை நாலு பேருக்கு அனுப்புங்க. அது யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு அதை பயன்பெறட்டும். அதன் மூலமாக அவங்களுக்கு யூஸ் ஆகுங்க தான் நம்மளுடைய எண்ணம். Thank you.